ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு பலன்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இவர்களுக்கான லக்கி குறியீடு என்ன, இறை வழிபாட்டை கடைபிடிக்கலாம்.
இத நம்ம பொது பலனா சொல்லணும்னா நம்மளுடைய டிஎன்ஏவினுடைய மறுவடிவம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டில் கடக ராசியில் அமைந்த புதனுடைய நட்சத்திரம். அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து லைஃப்ல வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு யாருன்னு எடுத்து பார்த்தோம்னா
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்தியசீலன் அவர்களுடைய இல்லத்துல தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
ஜோதிட ரீதியா, ஆன்மீக ரீதியா, வாஸ்து ரீதியா நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு வரோம். இதற்கிடையில நட்சத்திரத்திற்கான பதிவீடுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பதிவுகள் ஆரம்பிச்சோம். அதற்கான ஒரு தொடர்ச்சி தான் இது. அடுத்ததாக ayilyam nakshatra. ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு பலன்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இவர்களுக்கான லக்கி குறியீடு என்ன, இறை வழிபாட்டை கடைபிடிக்கலாம்.
அதாவதுமா இருக்கக்கூடிய 27 நட்சத்திரத்துல வந்து 9வது நட்சத்திரம் ayilyam nakshatra. இத நம்ம பொது பலனா சொல்லணும்னா நம்மளுடைய டிஎன்ஏவினுடைய மறுவடிவம். ayilyam என்பது என்ன? டிஎன்ஏவினுடைய மறுவடிவம். இதனுடைய குறியீடு வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷன், அதாவது இரண்டு பாம்புகள் வந்து இணைந்த வண்ணம் இருப்பது. நீங்க கோவில்கள்ல நாகப்பிரதிஷ்டையெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட இந்த டிஎன்ஏவையும் அதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த நட்சத்திரத்துல வந்து நீச்சம் அடைகிற கிரகம் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். பொதுவா எதிரி தொல்லைகள் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் ayilyam நட்சத்திரத்தில் புற்று தெய்வங்களை வழிபடும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் அப்படின்றது இயல்பான ஒரு விதி. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டில் கடக ராசியில் அமைந்த புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னா புதன் சந்திரனுடைய தன்மை இந்த ஜாதகர்கள் கிட்ட எப்போதுமே இருக்கும். பொதுவா ayilyam nakshatra என்றாலே தாயின் மீது அதிக அன்பு அப்படின்றது இருக்கும். மாமியார், அம்மா எப்படியோ அதே போல மாமியார் மீதும் அதிகப்படியான பற்று இருக்கக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம். புதன் சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால சமையல் கலை இந்த நட்சத்திரத்திற்கு சிறப்பாக வரும். இந்த நட்சத்திரக்காரர்களை வீட்டுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டீ காஃபியாவது இவங்க போட்டா பெர்ஃபெக்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம். கண்டிப்பா ayilyam nakshatra அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர்களுக்கு வந்து மத்தியம காலகட்டத்திலேயே கேது திசை வந்துடுறதுனால மேக்சிமம் வந்து கல்வி அறிவு சம்பந்தப்பட்டு 90% இவங்க வளர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. கல்வி வந்து நிச்சயமா தடையாகும். கல்வி படித்ததற்கும் செயல்படுத்திட்டு இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. அவங்க படித்தது ஒன்றாக இருக்கும், அவர்கள் செயல்படுத்தியது ஒன்றாக இருக்கும்.
படித்தது ஒன்றாக இருக்கும்.
கிட்டத்தட்ட இந்த 12ஆம் வகுப்பு அப்படி அதோட நிறுத்தியிருந்தா ஒரு மனிதன் என்ன பண்ணுமோ அது மாதிரியான விஷயத்தை தான், தொழில் முறை விஷயத்தை தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமா கையில் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதே தவிர படித்த படிப்புக்கு சமமான பணிகளை இவர்கள் செய்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதே போல ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் சந்திரன் இணைவு இருக்கிறதுனால தோல் மற்றும் சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு எப்போதுமே ஒரு தொடர் உபாதையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நண்பர்களால் அவ்வப்போது சிறு சிறு அவமானங்கள் இவர்களை வந்து சந்தித்தே தீரும். சிறு சிறு அவமானங்கள் அப்படின்னா என்னன்னா, ஒரு காரணம் இல்லாத அவப்பெயரை ஏற்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் அந்த 15ல இருந்து 20 வயது காலகட்டத்துல சந்திப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் யாருக்கு மருந்து கொடுத்தாலும் அவங்க உடல் தேறிடும். மருந்து கொடுத்தக்கூடிய நட்சத்திரம் வந்து ஒரு சிறந்த ஒரு நட்சத்திரம். எனக்கு தெரிஞ்ச அனைவருமே வந்து பயணக்காரர்களாக இருப்பார்கள். ஆயிலி நட்சத்திரம்னாலே எப்போதுமே பயணம்தான்.
டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க,
நிறைய வெளிநாடுகள் இது போன்றெல்லாம் போய் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரத்துக்கு ஆப்போசிட் அப்படின்னா என்னன்னா சகோதரர்கள். எப்போதுமே வந்து தந்தை சகோதரம் இது ரெண்டுமே ஆயிலி நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் எகென்ஸ்டா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது.
ப்ராப்ளமா தான் இருக்கும்.
ஒன்ற மாட்டார்கள். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய மூத்த பெண்கள், வயதை விட மூத்த பெண்களுடைய ஆசீர்வாதம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னைக்குமே கிடைத்து கொண்டே இருக்கும். அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து லைஃப்ல வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு யாருன்னு எடுத்து பார்த்தோம்னா திருவேற்காடு கருமாரியம்மன். இந்த அம்பிகையை பிடிச்சா, ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்குரிய அத்தனை அம்சமும் அங்கதான் இருக்கு. அந்த பாம்பு குறியீடு, புற்று, வேப்ப மரம், ஆதி பராசக்தி அம்பாள் மாரியம்மனாய் சந்திரன் வடிவாய் இருக்கிறது எல்லாமே அந்த கோவில்ல தான் இருக்கிறது.
இருக்கு.
ரெண்டாவது புதனுடைய நட்சத்திரம் என்றதுனால அந்த கோவில்ல பெருமாளும் இருப்பார்.
ஓகே, கருமாரமன்
திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல பெருமாள் இருக்கிறதையும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா கவனிச்சு பார்க்கலாம்.
பார்க்க முடியும்.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய குறியீடு ரெண்டு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிரீடம், இன்னும் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மான் குறியீடு. சோ அந்த மான் அல்லது இறைவனுக்கு ஒரு மலராலோ அல்லது தன் தகுதிக்கேற்ப ஐம்பொன், வெள்ளி, தங்கம் இதுல கிரீடம் வாங்கி கொடுத்து எந்த பிரார்த்தனை வைத்தாலும் வெற்றி தான். ஸோ அதனால இந்த கிரீடம் என்பது இவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய குறியீடு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மான் குறியீடு எப்போதுமே தன்னுடைய ஷர்ட்ல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மானுடைய முகத்தை, அந்த கொம்புகளோடு உடைய மான் முகத்தை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு பேட்ச் மாதிரி கூட ரெடி பண்ணி அமைச்சுக்கலாம்.
கொம்போடு.
இவர்களுக்கு வந்து உதவக்கூடிய சித்தர் வந்து அகத்திய மகரிஷி. ஸோ ஆயிலி நட்சத்திரத்தில் உதித்தவர் அகத்தியர்.
ஓகே,
வாராகி. ஸோ ஆயிலி நட்சத்திரம்னாலே வாராகியும் கூட. ஸோ வாராகி வழிபாடு நல்லது, அகத்தியர் வழிபாடு நல்லது. அது மட்டும் அல்லாது திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான், இது வந்து ஆயிலி நட்சத்திரத்திற்கு ஒரு விசேஷமான ஒரு திருத்தலம்.
அவரையும் வழிபட்டு.
காரணம் என்ன அப்படின்னா, ஜுரதேவர்னு ஒரு தேவர் இருக்கார். அவர் வந்து இந்த ஆலயத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து ஆயிலி நட்சத்திரத்தை குறிப்பது.
இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்கே, அவருக்கு ஏதோ ஜுரம் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ஜுரம் வந்தா அங்க போய் அந்த
நிச்சயமா அங்க போனா நிச்சயமா அவர் என்ன ஆயிடும்னா சரி பண்ணிடுவாரு.
சரியாயிடுவார்.
காரணம் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, தோல் வியாதி, அதே போல சைனஸ் வியாதி வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போதுமே இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதையெல்லாம் தீர்க்கிறவர் அவர் தான். ஸோ அதனால வந்து அந்த திருப்பரங்குன்றம் அப்படின்றது முழுவதுமாக ஆயிலி நட்சத்திரத்தை நம்ம வந்து இயக்கக்கூடிய ஒரு கோவிலா என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். அதே போல இவர்கள் பெரும்பாலும் அந்த வீட்டில் வந்து ஒரு சகோதரர் பரவாயில்ல, ஆனா ஒன்றுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் இருந்தால் கட்டாயமாக ஒற்றுமை குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு நம்ம இங்க எடுத்துக்கலாம். அதே போல நிறைய ஆயில்யத்தில் பிறந்தால் மாமியார் இல்லாத வீடுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது,
ஆமா, அதாவது மாமியாருக்கு ஆகாத நட்சத்திரம் ayilyam அப்படிம்பாங்க.
நிச்சயமா கிடையாது.
இது பெண்கள், குறிப்பா பெண்கள் ஆயில்யத்துல இருந்தா அவங்களுக்கு எப்படி?
பெண்கள் ஆயில்யத்துல பிறக்கிறாங்கன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மாமியார் இருக்கிற வீட்டுல தாராளமா பண்ணலாம். இங்க என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சமையல் கண்டிப்பாக ஓரளவுக்கு தெரியும், பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா.
ஆமாங்க,
அப்போ இந்த பெண் போனா அங்க நல்ல ஒரு சமையல் நடக்கும் பொழுது மாமியாருக்கும் தனக்கும் சமையல் அறை சார்ந்த சண்டையை தான் ஆயில்ய நட்சத்திரம் என்ன பண்ணுது, அதிகமா ஏற்படுத்துதே தவிர மற்றபடி வேற எதுவுமே பாதிப்பு அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது.
கிடையாது.
அதே போல வந்து இவர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நிறம் வந்து ஊதா. வெற்றி கொடுக்கக்கூடிய நிறம் என்பது என்ன?
ஊதான்
ஊதா நிறம், பீகாக் ப்ளூ அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதிர்ஷ்டமடியான ரத்தினங்கள், அதிர்ஷ்டத்தை வந்து மேம்படுத்துவதற்கு விஷ்ணு துர்க்கை வழிபாடு இவர்களுக்கு வந்து மிக மிக நன்மையை கொடுக்குமா.
சிறந்தது.
முடிந்தவரை இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது கல்வியில் அதிகப்படியாக கவனம் செலுத்துறதை விட தொழில் முறை பயிற்சிக்கு தன்னை அதிகப்படுத்தி கொண்டால் ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கும் குருஜி ஆயில்ய நட்சத்திரத்துக்கான சிறப்புகள் சொன்னீங்க. வழிபாடு என்ன அவங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு, எதுல கவனமா இருக்கணும், என்ன வழிபாட்டு முறைகள் பண்ணணும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நட்சத்திர பதிவுல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.